நாங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய மக்களின் உரிமைக்காக விடுதலைக்காக போராடி வருகிற அரசியல் களத்தில் எங்கெங்கோ பரவி இருந்தாலும் மொழி இன உணர்வால் ஒரு பற்று கொண்டு ஒரு இணைந்து ஒரே குடும்பத்து பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிற சூழலில் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மருத்துவர்கள் யாரெல்லாம் போட்டியிட வைக்கலாம், உணர்வுள்ள தமிழ் குடும்பங்கள் எது எது என்று பட்டியலிடுகிற போது என்னுடைய அப்பா ரங்கமுத்து பாண்டியனுடைய குடும்பம் நாங்கள் அதில் பட்டியலில் எடுக்கும்போது யாரை நிறுத்தலாம் என்ற போது என்னுடைய தம்பி ஆஸ்திரேலியாவிலே பணி செய்து கொண்டிருந்தான். அவனை தான் முதலிலே போட்டியிட வைப்பது என்று முடிவு செய்தோம். ஆனால் மருத்துவர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கலாம். ஏனென்றால் இங்கே படிப்பு என்றாலே நமது மக்களின் மனதில் டாக்டர் மருத்துவர் தான், மற்றதெல்லாம் படிப்பு என்பது போலவே இல்லை. அப்படி இந்த மருத்துவம் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள் அதை விட ஒரு மகத்தான வழி இருக்கிறது. தேக மருத்துவத்தை விடவும் தேசத்துக்கு செய்ய வேண்டிய மருத்துவம் பெரிது என்று பதினாறு மருத்துவர்கள் தேர்தலிலே போட்டியிட்டார்கள். அதிலே ஒருவன் தான் என் உயிர் தம்பி கௌசிக் பாண்டியன் அவர்கள். படித்துக் கொண்டிருந்தார் கேரளாவிலே முதுகலைக்கு. படிப்பை அப்புறம் செய்யலாம், இங்கே வா என்று கூறிக்கொண்டு நிறுத்தினேன். எங்க அப்பா நினைத்திருந்தார், என் அம்மா நினைத்திருந்தார் தடுத்திருக்கலாம். ஆனால் அண்ணன் அழைத்தான், போய் நில்லு என்று விடுப்பு போட்டுவிட்டு விருதுநகரிலே நின்றார். விருதுநகர் தொகுதி தெரியும். நாவுக்கரசர் தமிழ் கடல், என்னுடைய மாமா காளிமுத்தவர்கள், தென்பாண்டி முத்து காளிமுத்தவர்கள் நின்ற தொகுதி. நின்று வென்ற தொகுதியிலே என் தம்பியை பாராளுமன்றத்திற்கு நிறுத்தினேன். அங்கே போட்டி கடுமையாகிவிட்டது. உங்கள் பிள்ளைகள் எளிய பிள்ளைகள் என்ற இடத்திலே வாக்குக்கு பணம் கொடுக்க வசதி இல்லை. கடைசி நேரத்தில் ஆறு தேர்தலாக நான் பயன்படுத்தி வந்த விவசாய சின்னத்தை எடுத்துக்கொண்டார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. கடைசி நொடியில் எனக்கு ஒரு சின்னத்தை கொடுத்தார்கள், மைக் என்ற ஒரு சின்னத்தை. அதை கொண்டு போய் சேர்த்து எளிய பிள்ளைகள் எங்களுக்கு பல ஆயிரம் கோடிகளை கொட்டி அவர்கள் செலவழித்து பல கட்சிகள் கூட்டணிகளை வைத்தும் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை எங்களுக்கு செலுத்தி தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக்கி தனித்து நின்று மாநில கட்சியாக, அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சியாக உயர்த்தினார்கள். அந்த கள போரிலே தன்னையும் ஒரு தளபதியாக நிறுத்தி போரிட்ட மறவன் என்னுடைய தம்பி கௌசிக் பாண்டியன். அவருடைய அவனுடைய அண்ணன் தான் என் தம்பி பரத்குமார் பாண்டியன் அவர்கள். அவன் இன்று ஸ்ரேயா அவர்களை இல்லற இணையாக ஏற்றிருக்கிறான். இன்னும் எங்களுடைய இனமான போர், தமிழர்கள் எங்களின் தன்மான போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இருபத்தி ஆறு தேர்தலிலும் உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி இதே தேர்தல் களத்திலே தனித்து போட்டியிடுகிறோம். வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் என் அன்பு தம்பி கௌசிக் பாண்டியன் இதே தென்காசி தொகுதியிலே போட்டியிடுவார். நாங்களும் போடும்போது என் அருமை மக்கள் எங்களை கைவிட்டு விடாது எங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தந்து வெற்றி பெற செய்யுங்கள். இப்படிப்பட்ட குடும்பம் வென்று நாட்டை அதிகாரத்திற்கு வருகிற போது நாடு மக்களும் எப்படி இருப்பார்கள் என்று நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். கரைபடியாத கைக்கு சொந்தக்காரர்கள், தாயின் மாரிலே கறந்த பால் போல தூய்மையாக இருக்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் எங்களை வெல்ல வைத்து இந்த நாட்டையும் மக்களையும் ஒப்படையுங்கள். நிம்மதியாக நீங்கள் வாழலாம். இதை விட்டால் வழியே கிடையாது, வழியே கிடையாது. இந்த ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, இந்த திருட்டு கூட்டத்திடமிருந்து இந்த நாட்டை மக்களை காப்பாற்ற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கை தந்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப சொல்லக்கூடாது, வெள்ள வச்சுக்கிட்டு நாங்க போவோம், நாங்க நாங்க வாழ்த்துவோம். என்னுடைய அன்பு அன்பு தம்பியின் திருமண விழாவிற்கு வாழ்த்த வந்த உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் நன்றியும்.